அப்படியா? சரி, லாஸ்ட்டாக கொடுத்தது அப்போ எத்தனை வருஷம் இருக்கும்? ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, கரெக்டா? மாத்திரை, அதாவது மாத்திரை நைட் நல்லா தூங்குனீங்க, கரெக்டா?
உயிரம் கொடுத்து உயிர் காக்கும் உன்னத பரிசு. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது.
சைன் ஆ ஆ வரேன் வரேன். ஆ ஆ Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளட் டொனேஷன் கேம்புக்கு வந்திருக்கோம். நீங்கள் சொல்லுங்க பிரதர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் ஏற்படட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் பட்டூர் கிளை மற்றும் ராஜீவ் காந்தி
ம் பட்டூர் கிளை. ஓகே. இது வந்து கோவூர் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து நடத்துறீங்க. ஓகே.
ஆமா,
இது எந்த லொக்கேஷன்ல வருது? கோவூர் தான்.
இது மாங்காடுலேருந்து சரியா 1 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர்.
ஆமா, இது நடத்துறது ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டலோட சேர்த்து 19வது முறை.
இது எவ்வளோ வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமா, வருஷத்துக்கு 2 முறை நடத்துவோம்.
19வது முறை. Okay okay. ம்
பிப்ரவரி மாசம் கடந்த இதே 2025 பிப்ரவரி மாசம் 2ஆம் தேதி நடத்தணும்.
Okay okay.
இதே இடத்துல தான் லொகேஷன்.
திருப்பி ஒரு 6 மாசம் கழிச்சு திருப்பி நடத்துவீங்க.
ஆமா, இப்ப ஆகஸ்ட் இன்னைக்கு 10ஆம் தேதி நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாசம் நடத்துவோம்.
ம் ம்
அதான் ரொட்டீனா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை நடத்துறோம்.
Okay okay.
இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க இறைவேதமா ஏற்றுக்கொண்டிருக்கிற திருக்குரான்ல இறைவனுடைய ஒரு வசனம் 5வது அத்தியாயம், அதுல 32வது வசனத்தில இறைவன் சொல்றான், வமன் அஹ்யாஹா பக்க அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ.
திருக்குறள். ஆ ம் ம்
ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார்.
இப்போ மனிதநேயத்தை வந்து திருக்குரான் போதிக்கின்றது. அதே போல அந்த திருக்குரானுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து விளக்க உரையாக இறை தூதர் முகம்மது, அவர் இறைவனுடைய தூதர் என்று நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த இறை தூதர் முகமது நபி அவர்கள் எங்களுக்கு என்ன கட்டளை இட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்றாலே பிறர் நலம் நாடுதல் தான்.
கண்டிப்பா
மார்க்கம்னு சொன்னா அது வந்து பிறர் நலம் நாடக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய காரியமா இதுவும் ஒண்ணு இருக்கு.
இது ஒண்ணு இருக்கு. ஆமா,
நாங்க நிறைய ஏராளமான நல்ல பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு காரியமா இந்த ரத்த தான சேவைன்னு இருக்கு. மனித உயிரை காக்கக்கூடிய ஒரு உயிர் காக்கும் பணியாக அது அமைஞ்சிருக்கிற காரணத்தினால இது 6 மாசத்துக்கு ஒரு முறை நம்ம ரெகுலரா நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
தாராளமா.
இது அல்லாம தினந்தோறும் அருகில் இருக்கிற ராமச்சந்திரா மருத்துவமனை, இங்க போரூர்ல இருக்கிற ராமச்சந்திரா, ஏசிஎஸ் இங்க வேலப்பஞ்சாவடியில இருக்கிற ஏசிஎஸ், அது போல இங்க மாங்காடு சிக்கராயபுரத்துல இருக்கிற முத்துக்குமரன் மருத்துவமனை, கோவூர்ல இருக்கிற மாதா ஹாஸ்பிட்டல் போன்ற மருத்துவமனைகளிலிருந்துலாம் எங்களுக்கு அழைப்பு வரும்.
ம் ம் வேலை பாஞ்சாவடி, மாங்காடு, மாதா ஹாஸ்பிட்டல். ம் ம் எமர்ஜென்சி
எமர்ஜென்சி பிளட் அங்க இருக்கிற அதாவது ரத்த வங்கியில இருக்கவங்களே வந்து நம்ம தொடர்பு கொள்வாங்க. அதெல்லாம அவசர ரத்தம் தேவைப்படக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுமாறு அவங்க வந்து சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில நாங்க வந்து அவங்களுக்கு தேவையான பிளட்டை, அது பாசிட்டிவ் குரூப்பா இருந்தாலும் சரி, நெகட்டிவ் குரூப்பா இருந்தாலும் சரி, இது போல நம்ம ரத்த தான முகாம் நடத்துவதன் மூலமாக கிடைக்கிற அந்த ரத்த கொடையாளர்களை சேகரிச்சு வச்சு 3 மாசத்துக்கு ஒரு முறை நம்ம 1000-இலிருந்து 40,000 பேர் ரத்தம் கொடுத்தாங்கன்னா அப்ப கூட வந்து அந்த மருத்துவமனைகளில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும், நான் சொல்றது ஒரு ஆய்வுல குறிப்பிடுறாங்க, ஒரு சர்வேல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் 30,000-இலிருந்து 40,000 பேர் ரத்தத்தை கொடையா தந்தாலும் அந்த பற்றாக்குறை வந்து நிவர்த்தி அடைவது கிடையாது.
ரத்தம். ம் நிவர்த்தி ஆகாது. ஆகாது. ஆமா, தேவைகள்
அந்த அளவுக்கு தேவைகள் இருக்கு. ஆமா, நிறைய விபத்துகள், அது இல்லாம இன்றைக்கு பெரும்பாலும் பிரசவ நேரத்துல, ஆமா, சுகப்பிரசவம் ஆகுறதுலாம் ரொம்ப குறைவா இருக்கு.
குறைவு தான்.
ஆமா, அதிகமா சிசேரியன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், ரத்த குறைவின் காரணமா அட்மிட் செய்யப்பட்டு அவங்களுக்கு ரத்தம் ஏற்றக்கூடிய நிலைமைகள், ஆப்ரேஷன் நிறைய பண்றாங்க.
அட்மிட்
அப்ப இது மாதிரியா இருக்கிற காரணத்தினால நிறைய ரத்த பற்றாக்குறை இருக்கிறது. 30,000-ல 40,000 பேர் இந்தியா முழுக்க ரத்தத்தை கொடுத்தாலும், தானமா பண்ணாலும் அந்த பற்றாக்குறை வந்து நிவர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிற இதெல்லாம் கவனத்துல கொண்டு அவசர ரத்த தான சேவையிலும் சரி, இந்த முக்கியமா இப்ப நம்ம செஞ்சிட்டு இருக்கிற ரத்த தான முகாமும் சரி, தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்களா எங்க அமைப்பு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்து வந்து முதல் இடத்தை வகிச்சிட்டு இருக்கு. இது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இறைவனுடைய அருளால முதல் இடத்தை வகிச்சுக்கிட்டு இருக்கு. அரசாங்கத்தின் சார்பாக அதற்கு விருதுகளும் வருடம் தவறாமல் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது முக்கியமா நம்ம இத மனிதநேய பணின்ட்டு எடுத்துக்கிட்டாலும் பிறருக்கு நலம் நாடுறமோ இல்லையோ, இதன் மூலமா ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ரத்த தானம் செய்வதால அவனுடைய உடம்புக்கு அது ஆரோக்கியத்தை பெற்றுத்தருது.
கண்டிப்பா
எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, மாரடைப்பை வந்து அது குறைக்கிறது, ஒரு ஆய்வறிக்கையில, மருத்துவ ரீதியான ஒரு ஆய்வறிக்கை, அது என்ன சொல்லுதுன்னா, 45 வயசுக்கு மேல இன்னைக்கு நிறைய பேருக்கு மாரடைப்பு ஏற்படுது.
குறைக்கிறது.
அதுக்கும் கீழ் உள்ள நபர்களுக்கும் வருது. அதிகமான நபர்களுக்கு 45 வயசுக்கு மேல உள்ள நபர்கள் மாரடைப்பு ஏற்படுது. அவங்க ரத்தத்தை வந்து தானம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னா, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது, வருடத்தில் 2 முறையாவது அவங்க ரத்த தானத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவது மிகவும் குறைவாக அந்த மக்களுக்கு ஏற்படுது. அந்த ஒரு சர்வேல வந்து அது குறையுது அப்படின்ற அளவுக்கு மருத்துவ ஆய்வறிக்கை சொல்லுது.
மருத்துவ
அதே போல இந்த கல்லீரல் பிரச்சனை, ஹார்ட் பீட்டு அது வந்து குறைவா, மிக குறைவாக போறதா இருந்தாலும் சரி, அதிகப்படியா போறதா இருந்தாலும் சரி, இந்த ரத்த தானம் செய்வதனால ஒரு ஆவரேஜான ஒரு நிமிஷத்துக்கு 72 இருக்கணும்னு சொல்றாங்க ஹார்ட் பீட்டு.
கல்லீரல் பிரச்சனை, பம்புங்க, ஹார்ட் பீட்டு
அந்த ஆவரேஜான ஒரு நிலைக்கு ரத்த தானம் செய்யறதுனால ஹார்ட் பீட்டு வந்து அந்த நிலைக்கு உருவாகுது.
உருவாகுது.
இப்ப உடல்ல பல்வேறு நன்மைகள் இருக்கு.
ஆமாம், பல்வேறு நன்மை
புற்றுநோயெல்லாம் தடுக்கக்கூடியதாக இந்த புது புது ரத்தங்கள் நம்ம கொடையா தர்றதுனால உடல்ல 24 மணி நேரத்துல புது ரத்தமா அது உருவாயிருது.
உடைய. ஆமாம்,
அப்ப அதன் காரணத்தினால நம்முடைய உடம்புக்கும் அது நல்லதா இருக்குது. உடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கெல்லாம் அது தடையா இருக்குது. இப்ப பிறர் நலம் நாடுதலும் அதுல இருக்குது, தன்னலம் நாடுதலும் இந்த ரத்த தானம் செய்வதால் நன்மைகள் கிடைக்கின்றது.
நன்மைகள். தொடர்ந்து நீங்கள் இந்த ரத்த தானம் செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
அல்லாஹ் பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பெருங்கருணையும் எல்லாரும் மீது உண்டாகட்டும். இந்த இரத்த தான முகாம் காஞ்சிபுரம் மாவட்டம் பட்டூர் கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அவசரமாக தேவைப்படக்கூடிய ரத்தம் இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால் அதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்து அதற்கு நாங்கள் ஒரு அணியை ஏற்பாடு செய்தோம். நிர்வாகத்தில் ஒரு அணியை ஏற்பாடு செய்து வைத்து அதன் மூலம் எப்போ எந்த நேரத்தில் கேட்டால் கூட அதை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இதில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இப்படி நாங்கள் இந்த சேவையை செய்துட்டு வரோம். அது இல்லாமல் மனிதநேய பணிகளையும் நாங்கள் செய்துட்டு வரோம். ஏதாச்சும் ஒரு விபத்து அது இது மாதிரிங்கும்போது எங்களுக்கு ஆம்புலன்ஸ் சேவை மூலமாக நாங்கள் வந்து மக்களை கொண்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிற பணிகளையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அதே மாதிரி வெள்ள நிவாரண பணிகள் அந்த பணிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்.
இங்கே மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த இரத்த தானம் கொடுக்கறதுனால பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் வந்து அவங்க குடும்பம் அதில் வந்து பெனிஃபிட் அடைகிறாங்க அதிகமான. ஏன்னா ஒரு ஒரு முக்கியமான ஆளாக இருப்பார், அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாரு. அவர் வந்தாதான் அந்த குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். அந்த குடும்பம் பாதிக்கப்படாதுங்கும் போது அவருக்கு நம்ம ரத்தம் கொடுத்து உதவும் போது அந்த மனிதனை மட்டும் நம்ம அங்கே அந்த குடும்பத்தையே நம்ம பாதுகாக்கிறோம். அதுக்கு ஒரு அல்லாஹ் அருள் செய்கிறான். அப்போ அதனால நம்ம அந்த அதிகமான மக்கள் இதுல வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த இரத்த தானத்தை செய்யணுங்கிறத நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி சார்.
இப்போ நீங்கள் அந்த கமிட்டி குழு பேசினதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அவங்க வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பிளட் டொனேஷன் கேம்ப் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ வந்து நீங்கள் பிளட் டொனேட் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புக்கும் நல்லது. நீங்கள் கொடுக்குற பிளட் வந்து ஒரு சின்ன குழந்தையோட உயிரை கூட காப்பாற்றலாம். அதனால் வந்து நீங்களும் பிளட் டொனேட் பண்ணுங்க. பண்ணிட்டு மற்றவங்கள வாழ வைங்க. நன்றி. நீங்கள் இந்த பிளட் டொனேஷன் கேம்ப்ல இருக்கீங்களா இல்லை ஹாஸ்பிட்டலில் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வரீங்களா? நீங்கள் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் நர்ஸாக இருக்கீங்க? டாக்டர். மக்களே, நானும் பிளட் டொனேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நீங்களும் வந்து பிளட் டொனேட் பண்ணிவிட்டு சின்ன பசங்க, பெரியவங்க, குழந்தைங்க, இந்த பிளட் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து இந்த பிளட் வந்து அவங்க உயிரை காப்பாற்றும். எடுத்துடலாமா?
கம்ஃபர்டபுளா இருக்கீங்களா?
இந்த ரத்த தானம் முகாம் கவர்மெண்ட் தான் தூங்குறாங்க.
பார்க்கலாம் ப்ரோ. பைப் பேசலாம் ப்ரோ. அது எல்லாரும் பிளட் டொனேட் பண்ணுங்க, ஓகேவா? நாங்களும் பிளட் டொனேட் பண்ணுறோம். இது நம்ம பிளட் டொனேட் பண்ணுறதால நிறைய பேருக்கு உயிருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஏ ஸ்டட் அடிக்கக்கூடாதா? ஏன் ஏ ஸ்டட் அடிக்க?